சொல்கிறது, சிவந்த சமுத்திரத்திலிருந்து பிரயாணப்படுத்தினான். அன்பானவர்களே, நீங்களும் நானும் தனியாக இந்த பூமியில பிரயாணம் பண்ணவில்லை. நம்மோடு கூட ஒருவர் இருக்கிறார். வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தர், உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அந்த வார்த்தையின் பொருள் பிரயாணப்படுத்தினான். அப்படியானால் அவரும் அந்த தேவ மனிதனாகிய மோசேயும் பிரயாணப்பட்டான். நடந்தது என்ன? அங்கே ஒரு வார்த்தை இருக்கிறது, தண்ணீர் கிடையாமற் போயிற்று. அன்பானவர்களே, நன்றாய் செவி கொடுத்து கேளுங்கள். 3 நாளைக்கு முன்பு புகழ்ந்தார்கள், பாடினார்கள், துதித்தார்கள், ஆர்ப்பரித்தார்கள். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட ஆராதனை கான்சர்ட்டுக்கு போய் பாட்டு பாடினவர்கள் தான். ஆனால் 3 நாளைக்கு பிறகு தேவைகள் வரும்போது, பாடுகள் வரும்போது, போராட்டங்கள் வரும்போது வாழ்க்கை தலைகீழாய் மாறி இருக்கிறது. முன்பு தரிசித்து நடந்தார்கள், துதித்தார்கள், பாடினார்கள். எதை தரிசித்தார்கள்? செங்கடல் பிளந்தது, பார்வோன் சேனை அமிழ்ந்தது. தேவனுடைய மகத்துவங்களை பார்த்தார்கள், பார்த்தார்கள், பாடினார்கள். ஆனால் இன்றைக்கோ ஒன்றுமில்லை, தண்ணீர் இல்லை, அடிப்படை தேவையில்லை, வனாந்திரம். அது மட்டுமல்ல, 23 சொல்லுகிறது, வாழ்க்கையே மாறா. இதுவரைக்கும் வாழ்க்கையை வசந்தம், வாழ்க்கையிலே தென்றல். ஆனால் பின்பு, அன்பார்களே, அந்த பின்பு என்ற வார்த்தையை நான் வலியுறுத்தி விரும்புகிறேன். முன்பு இருந்த அதே கர்த்தர் தான் பின்பும் என்னோடு கூட இருக்கிறார். முன்பு என்னை வழிநடத்தின அதே தேவன் இன்றும் இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் நாளையும் மாறாதவர். அன்பானவர்களே, சொல்லுவது எளிது, ஆனால் வாழ்க்கையின் சம்பவங்களிலே, வாழ்க்கையின் போராட்டங்களிலே, எதிர்மறையான சூழ்நிலைகளிலே பாடி 3 நாட்களுக்குள் முடியவில்லை. இதுக்குள்ளாக அடுத்த வார்த்தை சொல்கிறது, 24 வசனம், விரோதமாய், அடுத்து முறுமுறுத்து, அடுத்து கேள்வி. திரும்ப சொல்லுகிறேன், கம்ப்ளைனிங், மர்மரிங், கொஸ்டின். அன்புக்குரியவர்களே, கடந்து வந்த பாதைகளை மறந்து போனார்கள். இன்றைக்கு நான் சொல்ல விரும்புகிற வார்த்தை, வாழ்க்கை என்பது is full of battles and bitterness. வாழ்க்கை என்பது போராட்டங்களும் கசப்புகள் நிறைந்த வாழ்க்கை. இன்று போல் நாளை இருப்பதில்லை. ஆனாலும் இதுவரை நடத்தினவர் இன்னும் நடத்த வல்லவராக இருக்கிறார். அன்பானவர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் என்னை விட வயதில் மூத்தவர்களாக இருக்கலாம், ஊழிய அனுபவம் பெற்றிருக்கலாம். என்னை பொறுத்த அளவிலே 46 ஆண்டுகள் அந்த ஆண்டவர் என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். மேடு பள்ளங்கள், துன்ப துயரங்கள், அடிப்படை தேவைகள் இல்லாத நேரங்கள். ஆனால் ஒன்று தெரியும், இதுவரை நடத்தினவர் இனி நடத்த வல்லவர். அன்றைக்கு செய்தவர் இன்றைக்கும் செய்வார். அந்த வசனம் இப்படி சொல்லுகிறது, அவர் 12 வசனத்திலே அவருடைய வலது கரத்தை அவர் நீட்டி இருக்கிறார். அவருடைய அர்த்தம் என்னவென்றால், மனிதன் நீட்டுவது நம்மை உள்ளே அழுத்துவதற்காக, தேவன் நீட்டுவது நம்மை தூக்கி எடுப்பதற்காக.